தமிழர்களிடத்தில் தமிழ் வாழ வேண்டும் என்றால், இன்றைக்கு சொல்லுகிறேன், வீட்டிற்கு எழுத்து செல்லுங்கள். தமிழ் வாழ வேண்டும் என்றால் தமிழ் பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களிடமும் அதிகாரத்தில் உயர்ந்தவர்களிடமும் போய் சேர வேண்டும். அவர்களிடத்தில் தமிழ் இருந்தால்தான் தமிழ் அடுத்த தலைமுறைக்கு மிகச் சிறப்பாக கடத்தப்படும் என்பதில் உறுதியுடன் இருக்கிறேன் நான். அதிகார படைத்தவர்களும் செல்வந்தர்களும் தமிழை கையில் எடுக்க வேண்டும். பாருங்க, ஐந்து விதிகளை சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். நாமே பொறுப்பு. நீங்க எதை செய்றீங்களோ அது உங்களுக்கு வரும். நாம் செய்யும் தவறுகளை பெரியவர்கள் மன்னிக்கலாம், தவறுகள் நம்மை மன்னிப்பதில்லை. அதை புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கு திரும்பி வரும். ஆதி செய்தி. இரண்டாவது, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதே இல்லை, நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். எல்லாம் மேல இருக்கிறவங்க பார்த்துப்பான், நாம் தான் நடத்தி காட்ட வேண்டும். மூன்று, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். மூன்றாவது விதி, நாம் மாறும்போது நம்மை பின்பற்றி நம் வாழ்வும் மாறும். நம்புகிறீர்களா? ஒரே மாதிரியா நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறாது. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். அப்படி மாத்திக்கணும்னா கொஞ்சம் அறிவு மேம்படணும். அறிவு தானா மேம்படாது. அறிவுக்கும் கல்விக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்லவா? இன்னைக்கு காலையில கூட மாபெரும் தமிழ் கனவுல ஒரு பொண்ணு கேட்டா ஏன் படிக்கணும்னு. திக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. இதை ஏன் அந்த பாப்பா கேக்குது தெரியுமா? அவர் அப்பாவுக்கும் அவங்களுடைய தாத்தனுக்கும் கல்வி மறுக்கப்பட்டது. அதனால்தான் அவ கேட்கிறா. பரம்பரை பரம்பரையாக கல்வியை பெற்றுக்கொண்டு வருகின்ற எந்த ஒரு தலைமுறையை சார்ந்த குழந்தையும் நான் ஏன் படிக்க வேண்டும் என்று கேட்கவே கேட்காது. ஏனென்றால் அதற்கு படிப்பதனால் வருகின்ற அதிகாரத்தின் பலன் தெரியும். நாம் அந்த அதிகாரத்தின் பலன் தெரிந்து கொண்டால் நம் பேரன் அதை கேட்க மாட்டான், ஏன் படிக்க வேண்டும் என்று கேட்க மாட்டான். படித்தால் தான் இந்த பூமியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற ரகசியத்தை அவன் நம் மூலமாக தெரிந்து கொள்வான். எல்லாவற்றையும் நான் தான் நிகழ்த்த வேண்டும், தானாக எதுவுமே நிகழாது. அடுத்து சொல்லுகிறேன், நேற்று இன்று நாளை மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒன்றை வெட்டிவிட்டு இன்னொன்று உங்கள் கையில் கிடையாது. இந்த ஐந்து விதிகளை நீங்கள் மனதில் எடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை நமக்கு சில வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்பு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம் தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ஆனால் வெறும் ஜோக்குக்கு மட்டும் கைத்தற்ற ஆள் இல்லை நீங்க. நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை அமைதியாக கேட்டு அதை ஆராயக்கூடிய மனமும் படைத்தவர்கள் என்பதனை இந்த சபை நிரூபணம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்லுவதை மிக அழுத்தமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான் புத்தகத்தில் வாசித்ததை சொல்லுகிறேன், எனக்கு நானே சொல்லிக் கொண்டதுதான். உங்களுக்கு புரிகிறதா என்று பாருங்கள். கவலையை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள் இளமையிலேயே இறந்து விடுகிறார்கள். நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது திடீர்னு இறந்துடுறாங்க. ரொம்ப யோசிச்சு பார்த்தா கவலைகளை வெற்றி கொள்ள தெரியாதவர்கள். இதை சொல்லுகிறார் உளவியல் நிபுணர் டாக்டர் அலெக்ஸ் கேரல். கவலைகளை எப்படி எதிர்கொள்வது இதோ சொல்லி தருகிறேன். இங்க நம்ம கவலைப்படாம இருக்கணும் அப்படின்னாலே அதுக்கே பெரிய பயிற்சி எல்லாம் வேணும், யோக பயிற்சி வேணும். ஏன்னா நம்மள கவலையோட பாக்குறதுக்கு தான் இந்த உலகம் விரும்பு. நாம சிரிச்சிட்டு இருந்தா அவங்க உம்முன்னு ஆயிடுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் ரொம்ப கவலையா இருக்கும்போது ஒரு வேலை செய்வேன், சொல்லி தரவா? சரவணகாந்த் பாக்குறாரு, உளவியல்ல கொஞ்சம் ஆர்வம் இருக்கிற ஆளு. சொல்லி தரவா? சாக்லேட் இருக்குல்ல, ஸ்வீட், அதை சாப்பிட்டீங்கன்னா ஸ்ட்ரெஸ் குறையும். அதனாலதான் நாம ஜெயிக்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கறது.
நாம ஜெயிச்சுட்டா அடுத்தவன் ஸ்ட்ரெஸ் ஆயிருவான், அதனால ஸ்வீட் கொடுக்குறோமா? இந்த சகோதரி ஒரு ரகசியத்தை சொல்லி தருகிறேன். வெற்றி பெற்றால் அடுத்தவர்களுக்கு ஸ்வீட் கொடுங்க, தோத்துட்டீங்கன்னா நீங்க சாப்பிடுங்க. நான் சா நான் சாப்பிட்டுருவேங்க. ரொம்ப சோகமா இருந்தேன்னா ஒரு ஸ்வீட்டை வாங்கி வாயில போட்டுருவேன், ஒரு வாழைப்பழமாவது சாப்பிட்டுருவேன் நான் எனர்ஜிக்காக. செத்துருவங்க இல்லைன்னா நம்மள செத்துறணும்னு நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் கூடவே இருக்குதுங்க, தெரியுமா? இல்லையா? இருக்குதுங்க. சொல்றதுல என்ன பயங்கிற. நல்லா தானே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். காலையில ஏழு மணிக்கு ட்ரெஸ் பண்ணது, நிறைய ப்ரோக்ராம் முடிச்சுட்டு மூணாவது ப்ரோக்ராம் வந்திருக்கிறேன். இப்பவே ஓரளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்னா, காலேஜ்ல ஏழு முக்கால் மணிக்கு சைன் பண்ணும்போது எப்படி போவேன்? வீட்டுல இருந்து வானத்துல இருந்து பராசக்தி இறங்குற மாதிரி இறங்குவேன். அப்படி கும் அப்படி வந்து கார் கதவை திறந்து பயோமெட்ரிக்ஸ் வச்சு கையெழுத்து போட்டு உள்ள போய் கேபின்ல அப்படி உட்காந்து கஞ்சி கலையத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அட்டண்டன்ஸ் அது இதுன்னு எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா உட்காருவோம் பாருங்களேன். ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க அந்த டீச்சர், எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்க. பர்வீன், எஸ் மேம், என்ன டல்லா இருக்கிற? உங்களுக்குமா வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? அந்த ஆள் தான் கொண்டு வந்து டிராப் பண்ணி இருப்பார். சாயந்தரம் வெளியில ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிருப்பார். வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? நம் முகத்துல ஒரு கவலையின் ரேகை வந்தவுடன் அவங்க அப்பாடா இந்த உலகத்துல இருக்கிறோம் நாம, இந்த உலகத்துல கவலைப்படாம எப்படி இருக்கிறது? நான் ரெண்டு முக்கியமான அந்த அந்த மரத்துக்கு கிட்ட கொண்டு போய் உங்களை நிறுத்திட்டு இளைப்பாருங்கள்னு சொல்லிட்டு போயிடுறேன். இந்த மரத்தை காப்பாத்திக்கோங்க, இளைப்பாருங்கள்னு சொல்லிட்டு போயிடுறேன். பாருங்க, ரெண்டு விஷயம். கிளாரா அப்படிங்கிற ஒரு பெண், அவ வந்து ரெட் கிராஸ் ஏற்படுத்தினவ. நைன்டி செவன் இயர்ஸ் அவ உயிரோட இருந்தா. பேரழகி. எப்போ நைன்டி செவன்லயே. வயதானவர்கள் அழகாக இருப்பதை பார்த்திருக்கிறீர்களா? நம்ம ஊர்ல குறைவு. ஏன்னா இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சுட்டு இந்த மாதிரி வீட்டுல இருந்துகிட்டு இந்த மாதிரி ஊர்ல சுத்திட்டு இருந்தோம்னா எப்படி ஐம்பது வயசுலயே அறுபது வயசு மாதிரி தெரியும், அறுபது வயசுல எழுபத்தி ரெண்டு வயசு மாதிரி தெரியும், எல்லாம் புடிச்சு உருவி விட்டுருவாங்க. கிளாரா தொண்ணூத்தி ஏழு வயதில் இளமையுடன் அழகாக இருந்தால் அவளிடத்தில் கேட்டார்கள், உங்கள் இளமையின் ரகசியம் என்ன? நான் படிக்கிறேன் இறையன்புவனுடைய புத்தகத்தில். இறையன்பு இந்த தகவலை தருகிறார். அது ஒரு சொற்களஞ்சியங்க அந்த மனிதர். அவருடைய இலக்கியத்தில் மேலாண்மைன்னு ஒரு புக் இருக்கு, மூளைக்குள் ஒரு சுற்றுலான்னு ஒரு புக் இருக்கு, போர்த்தொழில் பழகுன்னு ஒரு புக் இருக்கு, வைய தலைமை கொள்னு ஒரு புக் இருக்கு. முடிஞ்சா கடந்துருங்க படிச்சு. தகவல்கள் தகவல்கள் கொட்டி தீர்த்திருப்பான் மனுஷன். என் குரு அவர் சொல்றார், கிளாரா சொன்னால் நான் கவலைகளை நினைவில் வைத்திருப்பதில்லை. யாராவது வந்து அதை நினைவுபடுத்தினா கூடவே இருக்குமே. இன்னைக்கு உங்க வீடு ஏலம் போன நாள்ல மறந்து இருக்கிறேன்ல, நல்லா தானே இருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நீங்க டிவோர்ஸ் வாங்குனீங்கன்னு. என்ன உனக்கு இப்போ உங்க தம்பி செத்த நாள் வருதுல்ல, ரெண்டு வாரத்துலயோ, அது ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா வருதியா? செத்து பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, ஏன்யா இப்போ? கவலைகளை அப்படியே நினைவில் வைத்துக் கொண்டு நம்மை நாசம் செய்யும் உலகம். கிளாராவிடம் கேட்டார்கள், நான் துயரங்களை துக்கங்களை மறந்து போகிறேன். கிளாராவிடம் கேட்டார்கள், அதை நினைவுபடுத்தினால் என்ன செய்வீர்கள்? கிளாரா சொன்னால், நான் அதை மறந்து போனதை நினைவுபடுத்திக் கொள்வேன். அதை நான் மறந்துட்டேன் நமக்கு நாமளே சொல்லிக்கணும்ல மேடம். நான் இன்னைக்கு ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு போறேன். நாடி மந்திரம் புடிச்சு வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஐந்து வயது கடந்து விட்டது எனக்கு. நாற்பது ஆண்டு காலமாக இந்த உலகத்தை புரிந்து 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 வந்து ஒரு இடத்தில் நிற்கிறேன். என் அனுபவங்களே ஒரு புத்தகம் தான், அதுவே ஒரு ஆதி மரம் தான். அந்த ஆதி மரத்தின் கீழே உட்கார்ந்து ஒரு மந்திர சொல்லை சொல்லிவிட்டு போகிறேன். ஒரே ஒரு மனிதர் தான் இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற முடியும், அது உங்களுக்கு நீங்கள் மட்டுமே.